Nagapattinam தனியார் அரங்கில் நாகூர் நாகப்பட்டினம் லயன்ஸ் சங்கத்தின் 48ஆம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. சங்கத்தின் புதிய தலைவராக லயன் செல்வன், செயலாளராக லயன் சிவக்குமார், பொருளாளராக லயன் கோகுலநாதன் ஆகியோர் பணியேற்றுக் கொண்டனர். நிகழ்வில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ராம்ராஜ் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு பணியேற்பு செய்து வைத்தார். நிகழ்வில் சங்கத்தின் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சகலகலா வல்லவன் என்று இவர் பெற்ற விருதுகள் ஏராளம். வாழ்க்கையில் பெரிதாக சாதித்த யாருமே பணக்கார வீட்டு பிள்ளை இல்லை என்பதற்கு இவர் ஓர் உதாரணம். எந்த நேரத்திலும் உதடுகளில் ஒரு சிறிய புன்னகையை வைத்திருப்பவர் இவர். மலையளவு சோகம் என்றாலும் இதழோர புன்னகை இல்லாமல் இவரால் சொல்ல முடியாது. நெஞ்சதையே ஒட்டி நின்று தன் கணவரின் நினைவு முழுவதையும் விழிவழியே புரிந்து கொள்ளும் அற்புத பெண்மணி சாந்தியை மனைவியாக பெற்றது இவரது பாக்கியம். நடந்து கொள்பவர் இவர். இவரது சமூக பணிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பவர்கள் மகன் சுபதீஸ்வரன், மருமகள் சுபஸ்ரீ. இவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இவரை பற்றி சிறப்பாக சொல்வதற்கு தனியாக ஒரு காரணம் மட்டுமல்ல, பெருமிதம் அடைகிறேன்.
ஆமாம், பல்வேறு குழந்தைகளை அந்த வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கார். நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அதான் மனசு வேணும், மனசு வேணும், மனசு வேணும். அந்த நேரத்தை செலவழித்து ஒரு மனிதர் தான் வேலையில் இருந்து வேலை பார்த்துட்டு சுகாதார வேலையை பார்த்து அந்த சுகாதாரத்துறையுடைய தலைவராக பொறுப்பாளராக பயணித்து, அண்ணன் சொன்னார் வீரமணி, அவர் வரும்போதே பாட்டோடு தான் வருவார் அப்படி சொன்னாங்க. பேசுவதே பாடலாக இருக்குன்னார். அந்த மாதிரி அவங்க வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் சுகாதார வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னார். அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இப்போ நீங்கள் வந்து முதல் அந்த பரிசு முதலிடத்தை பெறுவது என்பது வந்து பெரிய அந்த சாதனையை பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனையாளர் இன்றைய தலைவர். அவரை நான் மனதார பாராட்டி இந்த புதிய பொறுப்பினை ஏற்பதற்கான அந்த என்னமோ தெரியல, அவர் அழைக்கும் போதே நான் வரவே முடியல. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்ணா என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் வந்து அந்த எலெக்ஷனில் தேர்வாகிறதுக்கு அந்த எலெக்ஷன் சமயத்தில் வந்து அவருடைய பங்கு எனக்கு மிகப்பெரிய பங்கு. நான் வந்து எனக்கு நிறைய ஒர்க் பண்ண 324F ஒன்றுபட்ட மாவட்டத்தில் நம்ம கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் வந்து இப்போ தான் லாஸ்ட்டு டென்யூர் நான் நினைக்கிறேன், அப்படி தான் நம்புகிறேன். அந்த வகையில் ஒரு இந்த 325 மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை நீங்கள் எல்லாத்தையும் உச்சம் பெற்றிருக்கீங்க. எல்லா உங்களுடைய பணியாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், எத்தனையிலையும் உச்சத்தை பெற்றிருக்கீங்க. இந்த ஆண்டு 48வது தலைவராக நாகூர் நாகப்பட்டினத்துடைய மிகப்பெரிய உச்சத்தினை பெற வேண்டும், பெறுவீர்கள் நான் நம்புகின்றேன். ஏன்னா இசை வெள்ளம் பெருகணும், இசை வெள்ளம் போகணும். அதெல்லாம் சிறப்பாக பண்ணுங்கள். வேறு இன்னும் அதை போன்று நல்லா சிறப்பாக பண்ணுங்கள். எஞ்சான் உடம்புக்கு தலையே பிரதானம், தலைவர் நீங்கள் தான் பிரதானம். நிறைய உங்களுக்கு ஆற்றல் இருக்குது, நிறைய விருதுகள் பாருங்கள். எவ்வளோ விருதுகள் வாங்கியிருக்கீங்க, எப்படி சார் வாங்கினீங்க இவ்வளோ விருதுகள்? புதிய தலைவரை வந்து பணியில் அமர்த்து கொள்ள இருக்கின்ற நல்ல ஒரு to secretary, treasurer to treasurer.
இது என்னுடைய வேலை முடிஞ்சிடுது. ரொம்ப எம்ஓசி அண்ணன் பார்த்துட்டு இருக்காரு, எப்படா முடிப்பான்னு. இது வந்து ஒரு கன்வென்ஷன். இது இந்த சுற்றி இருக்கிறது இதை கொடுத்தா தலைவருக்கு பொறுப்பு வந்ததாக. நான் மட்டும் தரது கிடையாது. என்னென்னா நான் கொடுத்து ஏதாவது ஒன்றா தம்பி சொல்லுவார், கவர்னர் என்ன நேரத்தை கொடுத்தீங்களே தெரில, கோப்பு பார்க்குறாரு வேறு. அண்ணன் அண்ணாவோட சொல்ல மாட்டார் அப்படி. அதான் நான் மட்டும் தரதே கிடையாது. இங்கே உள்ள இந்த சங்கத்துடைய முன்னாள் தலைவர்கள், உழைத்தவர்கள், அவர்களையெல்லாம் அழைச்சி நாங்களாம் சேர்ந்து தான் இந்த சுத்தியலை தலைவருக்கு வழங்க இருக்கின்றேன். அந்த வகையில் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த சுத்தியலை நாங்கள் அனைவரும் இணைந்து இதை வழங்குவதாக வழங்குவோம்.
இன்று பிறந்த நாள், அதனால் அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நிர்வாகிகள் பணியேற்பு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து நம்மை பணியமர்த்திருக்கின்ற அன்புக்குரிய முன்னாள் ஆளுநர் அவர் சொன்னார், நான் எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், ஸ்மெல்லு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் தான் எப்போதுமே என்னை விட அதிகமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுநரை பார்த்தா அந்த எம்ஜிஆர் போல ஒரு தக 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 தகன்னு மின்றார். அந்த மின்னுறது போல அவருடைய, அதாவது என்ன சொல்றது, அவருடைய உள்ளமும் அப்படியே மின்னுது. ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆளுநர் அவர்கள். அந்த ஆளுநர் அவர் பேர்ல ராமர் இருக்காரு, ராஜ்யமும் இருக்குது, ராமராஜ். அவர் கையால நான் இந்த பணியேற்றதை மற்றற்ற மகிழ்ச்சியோடு உங்கள் கைத்தட்டலோடு நான் அதை விரும்பி ஏற்றுக்கொள்கின்றேன். அருமையான ஒரு ஆளுநர். அவரை நாங்கள் அணுகி கேட்டது போது சொல்லியிருந்தார். அதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட ஆளுநர் அருமையாக இங்கே வருகை தந்து சும்மா ஜாலியாக பணியாற்றும் போது அப்படிப்பட்ட ஆர்சி கிடைச்சிருக்கிறார். மரியாதைக்குரிய RC MJ பிளையன் டாக்டர் இன்ஜினியர்.
அவங்க வட்டார தலைவராக இப்போ இருக்காங்க. எப்போ நான் வட்டார தலைவராக இருக்கிறப்ப அவங்க தலைவர் கொள்கிறேன் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு எல்லாரையும் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது, டைம் இல்லாத காரணத்தை. அதாவது நம்ம நாகூர் நாகப்பட்டினம் மாவட்ட தலைவர்கள், உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதுபோல் போர்ட்டவுனில் வந்து பொறுப்பேற்ற பிறகு என்ன செய்ய போறீங்க அப்படிலாம் கிடையாது, செஞ்சுட்டு தான் சொல்ல போகிறேன். எதுவுமே நான் இப்போ வந்து அறிவிக்க இல்லை. nagapattinam லயன் சங்கத்தை இருக்கிறதை விட இன்னும் 2 மடங்கு தூக்கி நிறுத்துவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். எனக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. ஏன் இந்த அதனால தான் என் பேரிலே நாகை செல்வன் என்று வச்சிருக்கிறேன். ஏன்னா நாகை நமக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு விஷயம். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, நீ வீட்டை பாரு, அடுத்தது குடும்பத்தை பாரு, அடுத்தது ஊரை பாரு, அடுத்தது மாவட்டத்தை பாரு, நாட்டை பாரும்பாங்க. நான் ஊரை பாருங்கிறது தான். அதுக்கு தான் சொர்க்கமே என்றாலும் அது நம் நாகை போல வருமா அப்படின்னு நான் ஒரு பாட்டு போட்டிருந்தேன். அந்த 30 நம்ம 30வது வருடத்திற்கு அது மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நம்ம ப்ரைஸ் வாங்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சரி வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு, 4 பேருக்கு நன்மை செய்தால் கொண்டாடுவார் பண்பாடுவார், என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னான பலன் இருக்கு, ஊரோடு சேர்ந்து வாழுங்க, அம்மன் அருள் சேரும் தின நம்ம துணையாகும். என்ன பண்ணுவோம்? ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஹே ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஒரு லயன்ஸ் கிளப்ல வந்துங்க இந்த கவர்மெண்ட் தான் மக்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சிட முடியும் என்பதெல்லாம் நம்பிக்கை இல்லாத விஷயம். அதற்காகத்தான் கோடான கோடி மக்களுக்கு கண் பார்வை கொடுத்துட்டது இந்த நமது லயன்ஸ் சங்கம். கோடான கோடி பேர்களுக்கு நல்லது செய்திருக்கிற ஒரு மாபெரும் இயக்கம் இந்த லயன்ஸ் சங்கம். உலகத்தில் ஒப்பற்ற அந்த சங்கத்திலே நாமல் முன்னாடி லயன் என்று போட்டுக்கொள்வதற்கு ஒரு அருகதை வேணும் என்பது மற்ற விஷயங்களோட அது பெரியது. ஏன்னா லயன் அப்படின்னு சொல்றதே மிக பெருமையாக கருதுகிற நான் இந்த ஆண்டு மிகச்சிறப்பாகவே செயல்படுவேன். என்னோடு பயணிக்கக்கூடிய சிவகுமாரும் கோகுல்நாதரும் மற்ற எங்களது இயக்குநர்கள், முன்னாள் தலைவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து, ஏன்னா எங்களுக்கு பெரிய வேலை காத்திருக்கிறது இருக்கும். அது ஏன் பீரியடில் திறக்க போகிறாங்கிறது எனக்கு மற்ற ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னுமே பார்த்தீங்கன்னா அது திறந்த பிறகுதான் நம்ம.
தலைவரை என்ன சொல்றாங்க, ருசி கண்டவங்கன்னு சொல்ல டேஸ்ட், தலைவரோட டேஸ்ட் கண்ட ஒரே ஒரு லயன்ஸ் அவராக தான் பார்க்க முடியும். எங்கள் கிளப்லையும் அது மாதிரி வேதாரண்யம் லயன்ஸ் கிளப்லையும் கிருஷ்ணமூர்த்திங்கிறவங்க செகண்ட் டைம் வந்தார்கள். தலைவர் என்பது கிடைக்காத, அது ஒரு போதை மாதிரி உள்ளது தலைவர். நான் இருக்கும் பொழுது, நான் பணியாற்றும் பொழுது இன்னொரு 6 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நான் நினைச்சேன். 65 நாளும் 365 ஆக்டிவிட்டீஸுகளை நான் மைலைனில் என்ட்ரி பண்ணியிருந்தேன். இன்னைக்கு பார்க்கலாம். மிக சிறப்பானதொரு மாவட்ட கூட்ட மாவட்ட விருதுகள் வரை கிடைக்கப்பட்டது. என்னுடைய லைன் செக்ரட்டரி, அப்போது என்னுடைய செக்ரட்டரி மகாதேவன் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஒரு தலைவர் ஒரு செயலாளர் எப்படி இருக்கணும் என்று சொன்னால், அதாவது மாவட்டத்தினுடைய கையேடு, அது அதனுடைய சேவை திட்டங்கள் பேப்பரில் தான் இருக்கும். இந்த பேப்பரில் இருக்கக்கூடிய இந்த சேவை திட்டங்கள் எப்படி அவார்டாக மாற முடியும்? அப்போ அதுக்கு தினந்தோறும் எப்படி வந்து படிப்பு என்பது மாடு அசை போட்டு கொண்டு மென்று கொண்டே இருக்கும். 24 மணி நேரமும் மாடு பார்த்தீங்கன்னா அது அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் மாவட்ட ஆளுநருடைய சேவை திட்டங்களை நாம் தினமும் எடுத்து பார்க்க வேண்டும், தினமும் படிக்க வேண்டும். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு அக்டோபர் 2வா?
செயலாளர், தற்பொழுது பொருளாளர். எனவே அவர்களுடைய பணி மிக சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், செல்வம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சியை நான் இரட்டிப்பாக்கி காட்டுவேன் என்று. நிச்சயம் முடியும். காரணம், காக்கும் கரங்களை தன்னுடைய இலச்சினையாக கொண்ட ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தினுடைய வளர்ச்சி அதிகாரி அவர்களுடைய கரங்களாலே இவர்கள் இந்த சுத்தியலை பெற்று அவர்கள் இன்றைக்கு இவர்களுக்கு பணியமர்த்தி இருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நானும் இந்த சங்கத்தில் ஒரு உறுப்பினர் என்கின்ற முறையிலே, இந்த சங்கம் என்னுடைய தாய் சங்கம் என்கின்ற வகையிலே அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நான் உங்களோடு என்றும் உங்களோடு காளிமுத்தாக இருப்பேன் என்ற உறுதியை சொல்லி
பேர் சொல்லிக்கிங்க. ஆகிய நான் 48 ஆண்டுகள் பெருமைமிக்க நாகூர் நாகப்பட்டினம் லயன்ஸ் சங்கத்தில் உறுப்பினராக இணைவதற்கு சம்மதித்து சங்க, மாவட்ட, கூட்டு மாவட்ட, பன்னாட்டு விதிமுறைகளையும் கடைபிடிப்பேன் என்றும் தொடர்ந்து நீங்கள் செலுத்த வேண்டிய சந்தா தொகையினை ஆண்டுதோறும் செலுத்துவேன் எனவும் உங்களால் முடிந்த சேவை திட்டங்களுக்கு நிதியுதவி அளிப்பேன் என்றும்.